அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. இன்றைக்கி இந்த பீர்க்கஞ்செடிகள் நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணி கரெக்டாக வந்து 18 நாட்கள் ஆகுது. இந்த 18 நாட்களில் நம்மளுடைய செடிகளுடைய வளர்ச்சி பாருங்கள். பந்தல்களில் முக்கால் வாசி எட்டக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்னமும் நம்ம தோட்டத்தில் களைகள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்றது ரொம்ப கவலையானதாக இருக்குது. இப்போ நேற்று தினம் ஃபுல்லாக நம்ம அந்த செடிகளை கட்டி முடிச்சுட்டு இப்போ திரும்பியும் அந்த வளர்ந்த செடிகளை மட்டும் சுற்றிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரியான செடிகளை நம்ம சுற்றலைன்னா உடஞ்சி கீழே விழுந்துடும். அதனால் இந்த செடிகள்லாம் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் நம்ம இந்த மாதிரி செடிகளை பார்த்து நம்ம அந்த மாதிரி சுற்றி விடணும். சுற்றி விடலைன்னா செடிகள் உடஞ்சிரும். இன்னும் கரெக்டாக நம்ம எடுத்துட்டோன்னா இன்னும் 20 நாட்களில் நம்மளுடைய தோட்டத்தில் காய்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும்ன்றது தான் உண்மையான விஷயம். பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இப்போயே சின்ன சின்ன பூக்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் பாருங்கள், இதுதான் வந்து பூக்களுடைய மொட்டுக்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மொட்டு வந்து வச்சு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சுன்னா நமக்கு காய்கள் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம செடிகளில் வந்து பூக்களுக்கான பூக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்றது தான் உண்மையான விஷயம். கரெக்டாக நம்ம இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு 20 நாட்களில் நம்மளுடைய தோட்டத்தில் காய்கள் 1 2 காய்கள் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருன்றது தான் உண்மையான விஷயம். ஆனால் அது வரைக்கும் இந்த பீர்க்கங்காய் செடிகள் இன்னும் 20 நாட்கள் கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுன்றது ரொம்ப சவாலாக தான் இருக்கும். ஏன்னா இப்போயே 1 2 செடிகள் வந்து நமக்கு வைரஸ் செடிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டாக வந்து நம்ம இது வரைக்கும் வைரஸ்க்கான மருந்துகள் வந்து 2 மருந்துகளை நம்ம தெளிச்சிருக்கோம். இந்த 2 மருந்துகள் மூலம் நமக்கு பெருமளவுக்கு வைரஸ் நோய் கண்ட்ரோல் ஆகிருக்கு. 1 2 செடிகள் வந்து வைரஸ்லேருந்து விடுபட்டு இருக்குது. புதிதாக செடிகளும் வைரஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. வைரஸ் என்றால் நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கன்னா தெரியும், இதுதான் வைரஸ் நோய் செடிகள். நீங்கள் பாருங்கள், அப்படி இலைகள் வந்து குன்றி போய் அப்படியே நம்ம அந்த கணுக்களுடைய தொலைவு வந்து ரொம்ப கிட்ட கிட்ட வரும். இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய செடிகள். நீங்கள் பாருங்கள், எவ்வளோ வந்து ஃப்ரெஷ்னஸாக செடிகள் வந்து வளர்ச்சிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த செடிகளுடைய கொடிகளுடைய வளர்ச்சி. ஆனால் இந்த மாதிரியான செடிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே முடங்கி போன மாதிரி நின்றுட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் வைரஸ் நோய் தாக்குதலுக்கான செடிகளுக்கான அறிகுறி. இந்த மருந்துகளை நம்ம கரெக்டாக தெளிக்கணும். தெளிச்சும் நமக்கு அந்த செடிகள் தெளியலைனாக்கா அதை வந்து நம்ம பிடுங்கி போட்டுறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஏன்னா வைரஸ் நோய் வந்து பீர்க்கங்காய் செடிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமான ஒரு இன்ஃபெக்டை உருவாக்கக்கூடியது. இந்த நோய் தாக்குதல்னாலேயே பெரும்பாலும் நம்ம பகுதிகளில் பீர்க்கங்காய் செடிகளை நடவு பண்ணல. கரெக்டாக 18 நாட்கள், ட்ரேயில் 10 நாட்கள், மொத்தம் 28 நாட்கள். நார்மலாக பார்த்தோன்னா நமக்கு 40 நாட்களில் காய்கள் அறுவடை கிடைக்கணும். ஆனால் நேரடியாக நடவு பண்ணக்கூடிய செடிகள் தான் 40 நாட்களில் கிடைக்கும். நம்ம குழித்தட்டில் நடவு பண்ணக்கூடிய செடிகள் வந்து ஒரு 50 நாட்கள் கிட்ட நெருக்கமாயிடும். இது வரைக்கும் நம்ம 30 நாட்கள் வந்திருக்கோம், 28 நாட்கள். இன்னும் வந்து ஒரு 20 நாட்கள் போச்சுன்னா கரெக்டாக வந்து நம்ம 40 48லேருந்து 50 நாட்களில் நம்ம முதல் அறுவடை செய்வோன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கி வரைக்கும் கரெக்டாக நம்ம செடிகள் போயிட்டு இருக்குது. எங்களுடைய விவசாயம் மிக பெரும் வெற்றியாளன்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். நன்றி.